வணக்கம் friends, welcome back to Sappadu Ready YouTube channel. Sakthi Masala வழங்கும் Aval Vikatan Samayal super star season 2 சென்னையில் இருக்கிற santhome நடந்தது. அதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம். இந்த சமையல் சூப்பர் ஸ்டாரில் நடுவராக வந்து செஃப் தீனா அவர்கள் வந்து வந்திருந்தாங்க. அவரை நேரில் பார்க்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. முதல் ப்ரோக்ராமாக குத்து விளக்கேற்றி நம்ம ப்ரோக்ராமை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. அதுக்கப்புறம் செஃப் தீனா அவர்கள் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷ்னல் ஸ்பீச் கொடுத்தாங்க. அது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. லேடிஸுடைய சமையல் திறமையெல்லாம் வந்து கொண்டு வரக்கான மேடையாக இது அமைஞ்சிருந்தது. பல்வேறு விதமான ஊர்களிலிருந்து நிறையா டிஷ்ஷஸ் வந்து எல்லோரும் ஷேர் பண்ணியிருந்தாங்க, டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. அதில் நாங்கள் வந்து பாரம்பரிய அரிசியினால் பறந்து போன நோய்கள்னு ஒரு கான்செப்டில் கவுனி அரிசி வச்சு நாங்கள் பல டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணியிருந்தோம். எங்கள் அத்தை, வீட்டுக்காரு எல்லாம் வந்து வந்திருந்தாங்க. இதில் வந்து அவர் நல்லா எல்லாத்துடைய டிஷ்ஷையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவங்களுடைய கமெண்ட் வந்து சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் டேஸ்ட் பண்ணதில் டேஸ்ட் பண்ணி கமெண்ட் எல்லாம் சொல்கிறது வந்து ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. எல்லாத்தோட டிஷ்ஷஸும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. எல்லா பலவிதமான லேடிஸ் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக அவங்கவுங்க டிஷ்ஷஸை வந்து ரொம்ப வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. கடைசியாக வந்து பாராட்டு சான்றிதழ் கொடுத்து எல்லாத்துக்குமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ் கொடுத்து மகிழ்விச்சாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.